ஆகஸ்ட் ஏழு நெஞ்சம் நிறைந்த முத்தமிழறிஞரின் ஏழாம் ஆண்டு நினைவு நாள். என்றென்றும் அவரின் நீங்கா நினைவுகளுடன் பெரம்பலூர் நாடாளுமன்ற உறுப்பினர் கே என் அருண் நேரு.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். ஒரு பக்கம் எஸ்எஸ்ஐ படுகொலை உள்ளிட்ட சட்டம் ஒழுங்கு சிக்கல்கள், இதை கையில் எடுத்து தீவிரமாக களமாடும் எதிர்க்கட்சிகள், இதை சமாளிக்கவே புதிய ரூட் எடுக்கும் mkstalin. இதற்கிடையில சாதி ஆணவ படுகொலைக்கு எதிராக கடுமையான சட்டம் இயற்ற வேண்டும் அப்படின்னு கோரிக்கைகளை முன் வச்சிருக்கு திமுகவுடைய கூட்டணி கட்சியினர் மு க ஸ்டாலினை சந்தித்து. இதை எப்படி பார்க்கிறாரு mkstalin? இதை ஒட்டி சட்டம் இயற்றலாமா வேணாமா அப்படின்னு, இதுல என்ன சாதகம் என்ன பாதகம் அப்படின்னு தீவிரமான ஆலோசனைகள் அறிவாலயத்திலையும் ஓடிக்கொண்டிருக்கு. அதே நேரத்துல உட்கட்சிக்குள்ளார நீயா நானாவார் பெரிய அளவுல வெடிச்சிட்டு இருக்கு. புரிஞ்சிருப்பீங்க. Ramadoss வெர்சஸ் அன்புமணி. பத்தாம் தேதி ஆகஸ்ட் பத்தாம் தேதி ராமதாஸ் டீமுடைய வன்னியர்கள் மகளிர் மாநாடு. ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி அன்புமணி டீமுடைய பாமகவுடைய போட்டி பொதுக்குழு கூட்டம். சட்டம் ஒழுங்கு சிக்கல்கள்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அதிர்ச்சிகரமான தகவல்கள்லாம் வருது. அவங்களும் புகார் கொடுத்திருக்காங்க. பாமகவுடைய எதிர்காலம் என்ன? பாமக ஓப்பனாகவே உடையும் அந்த கிளைமாக்ஸ்ல இருக்கா? என்ன நடந்துகிட்டு இருக்கு? இந்த பின்னணிகள் தான் இன்றைய நம்முடைய விரிவான elangovan explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். poompuhar மாநாடு போட்டி பொதுக்குழு ஸ்லீப்பர் செல்ஸ் யாருக்கு செல்லும் பாமக கிளைமாக்ஸ் வார். முன்னெல்லாம் என்னை எப்படி கூப்பிடுவாங்க? ஐயான்னு கூப்பிடுவாங்க, மருத்துவர்னு கூப்பிடுவாங்க. ஆனா ராமதாஸ் அப்படின்னு இன்னைக்கு பேர் சொல்லி கூப்பிடுறாங்க. இந்த நிலைக்கு என்னை கொண்டு வந்தது யாரு? பணத்தை கொடுத்து எல்லாத்தையும் விலைக்கு வாங்கிடலாம் அப்படின்னு அஹ் ஈடுபட்டு இருக்காரு. இதெல்லாம் கொஞ்சம் கூட சரி கிடையாது. பொய் பொய்யா பேசிக்கிட்டு சூது சூழ்ச்சிகள் நிறைஞ்சவராகத்தான் இருக்காரு அன்புமணியே. கட்சியை அபகரிக்க சதி செஞ்சிட்டு இருக்காரு, திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு இந்த வியாழக்கிழமையும் ஆனா வழக்கத்தை விட கூடுதலாகவே அட்டாக் செஞ்சு பேசியிருக்காரு பாமகவுடைய நிறுவனர் மருத்துவர் திரு ராமதாஸ். என்னங்க வேவு பாக்குறாரு, உளவு பாக்குறாரு அப்படின்னு முன்ன சொன்னாரு. இப்ப ஓப்பனாவே கட்சியை அபகரிக்க பாக்குறாரு அப்படின்னு சொந்த வாரிசு மீது இப்படியான ஒரு விமர்சனங்களை குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்காரு மருத்துவர் அப்படின்னு விசாரிச்சோம்னா திரு ராமதாஸ் அவருடைய டீம் கிட்ட பின்ன இல்லாமலாங்க இருக்கும், அப்படிதாங்க வேலை பார்த்துட்டு இருக்காரு திரு அன்புமணி. ஆகஸ்ட் பதினேழாம் தேதி பாமகவுடைய பொதுக்குழு கூட்டம் அப்படின்னு ஏற்கனவே அறிவிப்பை வெளியிட்டிருந்தாரு எங்களுடைய மருத்துவர் ஐயா. அதற்கான வேலைகள் செஞ்சிட்டு இருந்தாரு. பாமகவுடைய பைலா படி ஒரு பதினைந்து நாட்களுக்கு முன்னாடியே அதற்கான அறிவிப்பை வெளியிடணும் அப்படிங்கிறது தான் விதி. அதை சரியா செஞ்சாரு. உடனே இவர் என்ன பண்ணாரு, அன்புமணி அவசர அவசரமா ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி பாமகவுடைய பொதுக்குழு கூட்டம் அப்படின்னு அறிவிக்கிறாரு. கேட்டா நாங்களும் முன்கூட்டியே அறிவிச்சிட்டோம் அப்படின்லாம் வேணும்னே முன்கூட்டியே இதை நடத்துறாரு. இது பாமக சட்ட விதிகளுக்கு புறம்பானது. அதுவும் எந்த அளவுக்குன்னா ஆகஸ்ட் பத்தாம் தேதி பூம்புகார்ல வன்னியர் மகளிர் பெருவிழாங்க, பிரம்மாண்டமான மாநாடுங்க. கிட்டத்தட்ட ரெண்டுல இருந்து மூணு லட்சம் மகளிர் பெண்கள் வந்துட்டு திரண்டு இந்த மாநாட்டை சக்சஸ் ஆக்கணும். குறிப்பா பத்து புள்ளி ஐந்து பர்சன்ட் வன்னியர்களுக்கான உள் இடஒதுக்கீடு, அப்புறம் வன்னியர் மக்களுக்கான அந்த நீதியை பெறுவது, உரிமைகளை பெறுவது, இப்படி பல்வேறு கோரிக்கைகளோடு இந்த மாநாட்டை பிரம்மாண்டமான மாநாடாக நடத்தி காட்டணும் அப்படின்னு இரவு பகல் பார்க்காம ஐயா உழைச்சிக்கிட்டு இருக்காரு. அவருக்கு சப்போர்ட்டா இந்த மாநாட்டு குழு தலைவர் திரு பூத்தா அருள்மொழி, திரு கோகா மணி பாமகவுடைய கௌரவ தலைவர், அப்புறம் பல்வேறு துணை இணை பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள் எல்லோருமே கடினமா உழைச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்ப சேலம் மாவட்டம் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு உதாரணத்துக்கு சொல்றோம். இந்த ஒரு மாவட்டத்தில இருந்து மட்டுமே கிட்டத்தட்ட பத்தாயிரத்துல இருந்து பதினைந்தாயிரம் பெண்கள் கூட்டு வரணும், அணி திரட்டணும் அப்படின்னு அந்த வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. சேலம் மேற்கு தொகுதியில மட்டுமே பார்த்தோம்னா சட்டமன்ற உறுப்பினர் திரு அருள் மூவாயிரம் பெண்களை மஞ்சள் சேலையோடு அவங்கள இந்த மாநாட்டுக்கு கூட்டு வரணும் அப்படின்னு அந்த வேலைகளை செஞ்சிட்டு இருக்காரு. மஞ்சள் சேலை சிவப்பு ரவிக்கை. இதே போல பெரும்பாலான மாவட்டங்கள்ல மஞ்சள் சேலையோடு பெண்கள் அணிவைக்க அந்த வேலைகள் நடந்துகிட்டு இருக்குங்க. இப்படி இந்த மாநாட்டு சக்சஸுக்காக எல்லாரும் உழைச்சிட்டு இருக்காங்கன்னா அன்புமணி டீம் என்ன பண்றாங்கன்னா மாநாட்டு கலைப்பு குழு அப்படின்னு ஒண்ணு உருவாக்கி மாவட்டத்துக்கு ரெண்டு பேரு அப்படின்னு இந்த மாநாட்டுல யாரும் பங்கேற்க கூடாது அப்படின்னு டீம் போட்டு இதை தடுக்கின்ற வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பல்வேறு நிர்வாகிகள், பாமகவுடைய ஐயா போட்ட மாவட்ட செயலாளர்கள் உள்ளிட்ட பலருக்குமே நிதியை கொடுத்து தூண்டில் போட்டுக்கிட்டு இருக்காங்க. எவ்வளவு வேணாலும் நாங்க செலவு பண்றோம், நீங்க மாநாட்டுக்கு போகக்கூடாது, அதை வெற்றியா மாத்திடக்கூடாது, அப்புறம் மருத்துவர் ஐயா கூட இருக்கக்கூடாது அப்படின்னு ஓயாம இதே வேலையா இருந்துட்டு இருக்காங்க அன்புமணி அவங்களுடைய டீம்ங்க. ஏன் இந்த அளவுக்கு இறங்கி வேலை பார்க்கறாங்க அப்படின்னா நூத்தி எட்டு நிர்வாகிகளை கிட்டத்தட்ட நூறு பேர் பெரும்பாலான நிர்வாகிகளை மாவட்ட செயலாளர்களை அன்புமணி தன் பக்கம் இருக்கிறதா காமிச்சுக்கிட்டாரு. நிர்வாகிகள் சிலரை வேணா பணத்தாசை காட்டி இப்படி வந்து அவர் சைட்ல கூட்டு போய்க்கலாம். ஆனா பாமகவுடைய தொண்டர்கள், சமூகத்தினர், பாட்டாளிகள் உள்ளிட்ட எல்லோருமே மருத்துவர் ஐயா கிட்ட தான் இருக்காங்க அப்படிங்கிறத இந்த மாநாடும் உணர்த்தி விடும். கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் மூணு லட்சம் பெண்கள் திரண்டாங்கன்னா அந்த மாஸ் இருந்துச்சுன்னா அது முழுக்க முழுக்க மருத்துவர் ஐயாவுக்காக திரண்ட கூட்டம் அப்படின்னு நிரூபணம் ஆகிடும். இந்த மாநாட்டை திமுக, அதிமுக, பாஜகன்னு பல்வேறு அரசியல் கட்சிகளும் உன்னிப்பா கவனிச்சுட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி மாமல்லபுரத்துல நடந்த மாநாட்டுல ரெண்டு பேருமே இருந்தாங்க. ஆனா இந்த மாநாடு poompuhar மாநாடு சோலோவாக மருத்துவர் ஐயா முன்னெடுக்கிறாரு. சோ அவருக்கான பிரம்மாண்டம் இதுல பதிவாகிடுச்சுன்னா எல்லா கட்சிகளுடைய கவனமும் பாமக உண்மையிலேயே யார் கையில இருக்கு அப்படிங்கிறதும் இந்த மாநாடு உணர்த்தியதா மாறிடும். மருத்துவர்கிட்ட தான் செல்வாக்கு இருக்கு, பலம் இருக்கு அப்படின்னு உணர்த்திடும். சோ இந்த மாநாடு சக்சஸ் ஆகக்கூடாது அப்படின்னு தான் இப்படி குழுலாம் போட்டு இறங்கி மோசமா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க அன்புமணி அவங்களுடைய டீம். அது மட்டும் இல்லைங்க, இன்னும் இருக்குங்க. பாமகவுடைய விதிப்படியே பார்த்தோம்னா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மே மாசத்துல கட்சியுடைய தலைவராக நியமிக்கப்பட்டாரு திரு அன்புமணிங்க. அவருடைய பதவிக்காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கடந்த மே இருபத்தி எட்டாம் தேதியோடு அவருடைய பதவிக்காலம் முடிவடைஞ்சிருச்சுங்க. புதிய தலைவராக மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்கள் கடந்த மே முப்பதாம் தேதி தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. சோ கட்சிங்கிறது மருத்துவர் ஐயாவுடைய கையில தான் இருக்கு. பாமகவுடைய சட்ட விதிப்படியும் அவர் கையில தான் கட்சி இருக்கு. அந்த கட்சியை தான் அபகரிக்கணும் அப்படின்னு வேணும்னே போட்டி பொதுக்குழு கூட்டம்லாம் ஒன்பதாம் தேதி நடத்துறாரு. இது தவறு அப்படிங்கிறதாலதான் இந்த போட்டி பொதுக்குழுவுக்கு தடை விதிக்கணும் அப்படின்னும் ஆஹ் உயர் நீதிமன்றத்துல வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு இந்த பின்னணிகள் எல்லாவற்றையுமே நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க மருத்துவர் ராமதாஸ் அவர்களோடு நெருக்கமாக பயணிக்கின்ற முக்கியமான நிர்வாகிகள். அதே நேரத்துல இங்க திரு அன்புமணி அவங்களுடைய டீமை பொறுத்த வரைக்கும் தேர்தல் ஆணையத்தின் மூலமாக பாமக அப்படிங்கிறது அதனுடைய தலைவராக அன்புமணி அவர்கள் தான் இருக்காரு. சோ நம்ம கையில தான் பாமக இருக்கு அப்படிங்கிறத உணர்த்தணும். மேலும் அவருடைய சுற்றுப்பயணம் நாளுக்கு நாள் செல்வாக்கு அதிகரிச்சுட்டு இருக்கு. அந்த வட்டாரம் சார்ந்த அந்த தொகுதி சார்ந்த பிரச்சனைகளை கையில் எடுத்தும் அதிக அளவுல பேசுறாரு. அந்த பேச்சுக்கு வரவேற்பும் கிடைக்குது. அது ஆளும் திமுகவுக்கு குடைச்சலாகவும் இருக்கு. இங்க மருத்துவர் ஐயா அவருடைய டீமுக்குமே குடைச்சலா இருக்கு. ஏன்னா அன்புமணி அவர்கள் கையில தான் பாமக இருக்கு அப்படின்னு நிரூபணம் ஆகிறது. நிர்வாகிகள், தொண்டர்கள், சட்ட விதிகள் எல்லாமே அன்புமணி அவருடைய கையில தான் பாமக என்பதை உறுதிப்படுத்துவதா இருக்கு. இதை உடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் மருத்துவர் தொடர்ந்து இப்படி பிரஸ் மீட் கொடுத்துட்டு இருக்காரு, பொதுக்குழு கூட்டம்னு அவரே அறிவிச்சிட்டு இருக்காரு. அவங்களுடைய டீம் தான் தவறா நடந்துட்டு இருக்காங்க. ஆளும் திமுகவுக்கு அன்புமணியுடைய பயணம் நெருக்கடியை கொடுத்திருக்கு அப்படிங்கிறதால தான் அவங்க இன்னொரு பக்கம் மருத்துவர் ஐயா பின்னாடி இருந்து அவருக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க, தூண்டி விட்டுட்டு இருக்காங்க. பாமக என்பது அன்புமணி அவர் கையில தாங்க, அவருக்கு தான் பவர், முழு அதிகாரமும் இருக்கு. அவை எல்லாமே இந்த பொதுக்குழு கூட்டத்துல நிரூபணம் ஆகிடும். அதை புரிஞ்சுக்கிட்டு தான் இப்ப சென்டிமெண்டா பேசுற மாதிரி மருத்துவர் ஐயா பேசியிருக்காரு. இதெல்லாம் எடுபடாது தொண்டர்கள் நிர்வாகிகள்கிட்ட அப்படின்னு அடிச்சு பேசுறாங்க அன்புமணி அவர்களோடு நெருக்கமாக பயணிக்கின்ற சில முக்கிய நிர்வாகிகள். இதற்கிடையில திமுக, அதிமுக, பாஜக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளும் பாமகவுடைய நகர்வுகளை தீவிரமா வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. குறிப்பா திமுக அவங்க அன்புமணி அவர்களுடைய டீமை தோற்கடிக்கணும் அப்படின்னு ஸ்கெட்ச் போட்டு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அதுல திமுக கிழக்கு மண்டலத்துல இருக்கக்கூடிய சில முக்கியமான சீனியர்கள், மறைந்த எம்எல்ஏ திரு காடுவெட்டி குரு அவர்களுடைய மகள் திருமதி விருதாம்பிகை அவங்க கிட்ட தொடர்ந்து பேசிட்டு இருக்காங்க. இங்க திமுக சைட்ல ஒரு சீட் கொடுக்குறோம், நீங்க நாங்க வீக்கா இருக்கிற பிரதேசத்துல நீங்க போட்டி போட்டா நல்லா இருக்கும். உதாரணமாக தருமபுரி மாவட்டம், சேலம் மாவட்டம், இங்க நீங்க களமாடினா சரியா இருக்கும். மற்றபடி அன்புமணி அவங்க டீமுக்கு எதிரான பரப்புரைய வட மாவட்டங்கள் முழுக்க நீங்க முன்னெடுத்தா சப்போர்ட்டிவா இருக்கும் அப்படின்னும் சில விஷயங்கள் பேசியிருக்காங்க. உதாரணமா சொன்னோம்னா திருமதி சௌமியா அன்புமணி பாப்பிரெட்டிப்பட்டியில நிற்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ஒரு தகவல்கள் வருது. அவங்களுக்கு எதிராக காடுவெட்டி குரு அவர்களுடைய மகள் திருமதி விருத்தாம்பிகை அவங்க போட்டியிட்டா கூட ஓகே தான் அப்படின்னும் சில டீல்களும் பேசப்பட்டு கொண்டிருக்கு. சோ உச்சக்கட்ட பரபரப்பு இருந்துட்டு இருக்கு பாமகவுல. நடுநிலையான தொண்டர்கள் நிர்வாகிகள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, ஏற்கனவே கட்சி அந்தஸ்து இழந்து நிக்கிறோம், சின்னம் இழந்து நிக்கிறோம், ஆஹ் அவை எல்லாவற்றையும் மீட்க வேண்டிய ஒரு நிலையில இருக்கும். ஆனா அப்பாவுக்கும் மகனுக்கும் இடையிலான அதிகார யுத்தத்தால முப்பத்தி ஏழு ஆண்டுகள் இந்த மண்ணுல வேரூன்றிய பாமக சில மாதங்களிலேயே இல்லாம போயிடுமோ அப்படின்னு பயமா இருக்குங்க. அப்பாவும் மகனும் சேர்ந்து வேருக்கு நீரூற்றுங்க, வேருக்கு விஷம் வைத்து விடாதீர்கள் அப்படின்னு வேதனை குரல்களை பதிவு செய்யறாங்க பாமகவுடைய தொண்டர்கள். எஸ் எஸ் ஐ படுகொலை, என்கவுண்டர், ஸ்டாலினுக்கு தலைவலி கொடுக்கும் சட்டம் ஒழுங்கு சிக்கல்கள். நாள்தோறுங்க நாளிதழ்களை திறந்தாலே, தொலைக்காட்சியை பார்த்தாலே ஏதாவது கொலை கொள்ளை செய்தி இல்லாம நம்ம கடந்து போகவே முடியறதில்ல. அதற்கு மேலும் வலு சேர்க்கிற மாதிரி தான் இப்ப சமீபத்துல எஸ்எஸ்ஐ திரு சண்முகவேலு கொடூரமாக படுகொலை செய்யப்பட்ட அந்த சம்பவங்க Thiruppur உடுமலைப்பேட்டையில. உடனடியாக அவருடைய குடும்பத்தினருக்கு ஒரு கோடி ரூபாய் அறிவிச்சிருந்தாரு முதலமைச்சர் திரு mkstalin. அப்பா மூர்த்தி, மகன் தங்கபாண்டி ரெண்டு பேரும் கைது செய்யப்பட்டாங்க. இன்னொரு பக்கம் தலைமறைவா இருந்த மணிகண்டனை டீம், காவல்துறை டீம் தேடிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில ஆகஸ்ட் ஆறாம் தேதி நேற்றைக்கு இரவு நேரத்துல கைது செஞ்சாங்க. அதுக்கப்புறம் ஏழாம் தேதி இன்னைக்கு செய்தி என்னன்னா, காவலர்களை தாக்கிட்டு தப்பிக்க போனாரு, அதனால என்கவுண்டர் செய்யப்பட்டிருக்காரு மணிகண்டன். இப்படி நடந்தாலும் இதையே கையில் எடுத்து தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு இப்ப கூட எதிர்கட்சி தலைவரான திரு எடப்பாடி க பழனிசாமி அவரு தென்காசியில சவுத்துல எல்லாம் பரப்புரை செஞ்சிட்டு இருக்காரு இல்லையா, அங்க கடுமையாக திமுக அரசாங்கத்தை அட்டாக் செஞ்சு பேசியிருக்காருங்க. இத்தனைக்கும் முதலமைச்சர் திரு mkstalin அவர் கையில தான் இந்த காவல்துறையும் இருந்துட்டு இருக்கு. இருந்தாலும் கொலை கொள்ளை எண்ணிக்கை குறைந்த பாடு இல்லை. ஆனா ஆளும் திமுக சைட்ல இருந்து போன ஆட்சியை விட இந்த ஆட்சியில அதிக அளவுல கைது செஞ்சிருக்கோம், கொலை கொள்ளை வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்னு புள்ளி விவர கணக்குகளை மட்டும் அடுக்கிட்டே இருக்காங்க. மக்கள் ஏன் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தினாங்க? ஒரு கொலை கூட நடக்கக்கூடாது, கொள்ளை கூட நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான். அது ஒரு நீண்ட நெடிய பயணம்தான் இருந்தாலும் கண்ணும் கருத்துமா சட்டம் ஒழுங்க காப்பாத்துறதுல கவனமா இருக்கணும் ஆளும் கட்சி திமுக. ஆனா அவங்க கவனச்சிதறல்களாகத்தான் இருந்திருக்காங்க அப்படிங்கிறதுக்கான சாட்சி தான் இப்ப காவல்துறையை சார்ந்த ஒருவரே திரு சண்முகவேலு எஸ்எஸ்ஐ அவரு படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. இனியாவது தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு கண்டனங்களும் ஆளும் திமுகவை நோக்கி வந்த வண்ணம் இருக்குங்க. முக்கிய கோரிக்கைகளை வைத்த மூன்று கூட்டணி கட்சி தலைவர்கள் நீண்ட யோசனையில் mkstalin ஆக்ஷனில் இறங்குவாரா? முன்னாள் முதலமைச்சரான மறைந்த கலைஞர் திரு மு கருணாநிதி அவருடைய ஏழாம் ஆண்டு நினைவு தினம் இன்றைக்கு ஆகஸ்ட் ஏழாம் தேதிங்க. இதை ஒட்டி முதலமைச்சர் திரு mkstalin, முக்கியமான அமைச்சர்கள், திமுகவினர் உள்ளிட்ட பலரும் அமைதி பேரணி நிகழ்த்தினாங்க. கலைஞர் மு கருணாநிதி அவருடைய நினைவிடத்துக்கு போயிட்டு மரியாதையும் செலுத்தினாங்க. தமிழ்நாடு முழுக்கவே பல கிராமங்கள்லையும் மரியாதை செலுத்தப்பட்டது. கலைஞர் அவருடைய சாதனைகள் இது அப்படின்னு பல விஷயங்களையும் பரப்புரை செய்தபடியும் இருந்தாங்க. இப்படி எல்லாவற்றிலும் கவனம் செலுத்தி கொண்டிருந்த அதே நேரத்திலும் முதல் நாள் கூட்டணி கட்சியினர் வைத்த கோரிக்கை குறித்தும் யோசிக்க தவறல முதலமைச்சர் அப்படிங்கிறாங்க நெருக்கமாக பயணிக்கின்ற சீனியர் தலைவர்கள். என்னன்னாங்க, ஆகஸ்ட் ஆறாம் தேதி நேற்றைக்கு திமுகவுடைய கூட்டணி கட்சிகளான விசிகவுடைய தலைவர் திரு தொல் திருமாவளவன், அப்புறம் சிபிஎம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாநில செயலாளர் தோழர் திரு பே சண்முகம், அப்புறம் சிபிஐ பார்ட்டியுடைய மாநில செயலாளரான தோழர் திரு இரா முத்தரசன் உள்ளிட்ட முக்கியமான கூட்டணி கட்சி தலைவர்கள் சந்திச்சாங்க முதலமைச்சரை. உடல்நிலை சரியில்லாம மருத்துவமனையில சிகிச்சை பெற்றுவிட்டு நலமோடு வீடு திரும்பிய பிறகு சந்திப்பு இது நிகழ்ந்தது. நலம் விசாரிப்பு இப்படி பொதுவான விஷயங்கள் இருந்தது பரஸ்பரம். அதுக்கப்புறம் சமீபத்துல சுஜித் அவரால் கொடூரமாக படுகொலை செய்யப்பட்ட திரு கவின்குமார் சாதி ஆணவ படுகொலை இருக்கு இல்லையா, இதன் தொடர்ச்சியாக சாதி ஆணவ படுகொலைக்கு எதிரான சட்டம் வேணும் அப்படின்னு மூன்று பேரும் கையெழுத்திட்டு ஒரு முக்கியமான மனுவை முதலமைச்சர்கிட்ட சமர்ப்பிச்சிருந்தாங்க. அந்த மனுவுல பார்த்தோம்னா சாதி ஆணவ படுகொலைகள் சம்பந்தமாக பின்னணிகள், அதுக்கப்புறம் அந்த படுகொலைகளுக்கு எதிராக ஏன் தனி சட்டம் வேண்டும், குறிப்பா மகளிர் ஆணையம் என்ன வலியுறுத்தி இருக்காங்க, சட்ட ஆணையம் என்ன குறிப்பிட்டிருக்காங்க, உச்ச நீதிமன்றத்துல வந்த தீர்ப்புகள், அவங்க வழிகாட்டுதல்கள் உள்ளிட்ட பலவற்றையுமே கோடிட்டு காட்டியிருக்காங்க. முக்கியமா வட மாவட்டங்கள்லயும் சில மாநிலங்கள பரவலா நடக்குது சாதி ஆணவ படுகொலைகள். இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா ராஜஸ்தான்ல. சோ ராஜஸ்தான்ல எப்படி இந்த சட்டம் செயல்படுது, எப்படி அவங்க இந்த பிரச்சனையில கையாளுகிறார்கள் உள்ளிட்ட பல்வேறு தகவல்களும் அந்த மனுவுல இடம் பிடிச்சிருக்குங்க. மேலும் தீண்டாமை வன்கொடுமைகளுக்கு எதிரான அந்த சட்டம், அதற்கும் சாதி ஆணவ படுகொலைகளுக்கு எதிரான சட்டம் வேணும்னு சொல்றோம் இல்லையா, இதற்கும் வேறுபாடுகள் இருக்கு. ஏன்னா சாதி ஆணவ படுகொலைகள் பார்த்தோம்னா பட்டியல் சமூகத்தினரை மட்டும்தான் பலியாகிறாங்க அப்படின்னு சொல்ல முடியாது.
பல்வேறு சாதியினர் மாறி மாறி காதல் திருமணம் செய்வது, அதை ஒட்டியும் கூட படுகொலைகள் நடக்குது. சோ இதற்கு தனி சட்டம் கொண்டு வருவது எதிர்காலத்துல இந்த பிரச்சனையை தடுக்க உதவும் அப்படின்னும் அதை வலியுறுத்தியிருந்தாங்க. அப்புறம் காவல்துறையிலையும் சாதி ஆணவ படுகொலைகள், இந்த சாதிய வன்மத்துக்கு எதிராக இதை தடுக்கக்கூடிய வகையில உளவு பிரிவுல மற்றொரு உளவு போலீஸ் படையை வந்து உருவாக்கலாம் உள்ளிட்ட ப சில விஷயங்கள் முன்வைக்கப்பட்டது. இதை எல்லாவற்றையுமே கூர்ந்து கேட்டுக்கிட்ட முதலமைச்சர் திரு mkstalin பரிசீலிப்போம், கவனிக்கிறோம் அப்படின்னு அவர் பதில் கொடுத்ததாக தகவல்கள் வருதுங்க. கூட்டணி கட்சியினர் முக்கியமான ஒரு சப்ஜெக்டை தொட்டு இருக்காங்க. அதனால அவங்க வந்துட்டு போன பிறகும் இது சம்பந்தமான ஆலோசனைகள் ஓடிக்கொண்டுதாங்க இருக்கு. அறிவாலயத்துல இந்த சட்டத்தை இயற்றலாமா வேணாமா, தள்ளி போடலாமா அப்படின்னு ஆகஸ்ட் பதினாலாம் தேதி அமைச்சரவை கூட்டம் நடக்க இருக்கு. அந்த நேரத்துல இந்த சட்டம் குறித்த ஆலோசனைகளும் இடம் பெறலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. விவாதங்கள் முக்கியமா பார்த்தோம்னா இந்த சட்டம் போட்டா சமூக நீதி அரசுங்கிற ஒரு நல்ல பெயர் மேலும் வலுப்பெறும். அதுக்கப்புறம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பக்கபலமா இருந்ததா இருக்கும். எதிர்காலத்துல சாதிய ஆணவ படுகொலைகள் தடுக்கப்பட ஒரு முக்கியமான வாய்ப்பாகவும் இது இருக்கும், துவக்கமாகவும் இருக்கும். இப்படி பல்வேறு சாதகமான விஷயங்கள் இருக்கு. அதே நேரத்துல திமுகவுடைய சீனியர்கள் சிலர் என்ன தெரிவிச்சிருக்காங்கன்னா, இந்த சட்டத்தை உடனடியாக நம்ம கொண்டு வரோம்னா அது ஏனைய சமுதாய வாக்குகள்ல பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்திருமோ அப்படின்னு ஒரு அச்சத்தை வெளிப்படுத்தியிருக்காங்க. ஆனாலும் வாக்குகளை கடந்து பாதுகாப்பு, நீதி அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு, அதற்காகவும் குரல் கொடுக்கலாம், இந்த சட்டத்தை கொண்டு வரலாம். அது மட்டும் இல்லாம கூட்டணி கட்சியினருடைய இந்த கோரிக்கையை நிறைவேற்றப்ப கூட்டணி கட்சியினருடைய நம்பிக்கையும் பெற்ற மாதிரி இருக்கும், நெருக்கமாகவும் அவங்க இருப்பாங்க, அது நமக்கு பாசிட்டிவாக இருக்கும், எதிர்கட்சிகளுடைய பரப்புரை பெருசா எடுபடாது, சோ யோசிக்கலாம் அப்படின்னு இன்னொரு சாரார் கருத்துக்களை முன் வச்சிருக்காங்க. இப்படி ஒரு தீவிரமான ஆலோசனைகள் ஓடிக்கொண்டிருக்குங்க அறிவாலயத்துல. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
மக்களின் தலைவர், தமிழின் பெருமை, கருத்தரங்கத்தின் காவலர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் ஏழாம் ஆண்டு நினைவு நாளில் நன்றியுடன் நினைவு கூறுகிறார் பெரம்பலூர் நாடாளுமன்ற உறுப்பினர் கே என் அருண் நேரு.